வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் கோவிட்-19 புதிய திரிபினால் பாதிக்கப்பட்ட 2 பேர் பலி. நீர்க்கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது அனுர கருணாதிலக. பாலாங்குடியில் பாடசாலை கட்டடத்தின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் பலி, 16 பேர் வைத்தியசாலையில். அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே விமான விபத்து. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தற்போது பரவி வரும் கோவிட்-19 புதிய திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வயம்ப பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் துசாந்த மடேகெதர சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார். 9 முதல் 13% வரையிலான சுவாச நோயாளிகள் புதிய கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இந்த கோவிட்-19 திரிபு தீவிரம் குறைந்தது என்ற காரணத்தினால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே 65 வயதிற்கு மேற்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் பேராசிரியர் துசாந்த மடேகெதர அறிவுறுத்தியுள்ளார். மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிவிக்கையில் மின்சார கட்டணத்துடன் ஒப்பிடும்போது நீர் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான அவசியம் இல்லை என குறிப்பிட்டார். செலவுகளை நிர்வகிப்பதுடன் தற்போதைய கட்டணத்திற்கு அமைய நீர் விநியோகிக்க முடியும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்தார். இதேவேளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அமைய மின்சார கட்டணம் 15% அதிகரிக்கப்பட்டு இன்று முதல் அமலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாலாங்கொடையில் பாடசாலை கட்டடம் ஒன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 16 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே விமானம் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தின் காரணமாக விமான நிலையத்திற்கு அருகே கரும்புகை வெளியேறுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்தின் போது விமானத்தில் 242 பயணிகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.